என்னோட பேர் ஆனந்த ரித்தன்யா. நான் 6th to 12th Jaigopal Garodia government girls higher secondary ஸ்கூலில் படித்தேன்.
அவங்க கிளாஸ்மேட்டு. நீங்களும் அங்கே தானே படிச்சீங்க?
அதே ஸ்கூல் தான், கிளாஸ் வேறு வேறு கிளாஸ்.
வேற வேற.
இந்த வருஷம் நீட் ஃபஸ்ட் அட்டெம்ப்ட் எழுதியிருக்கேன். நீட்டில் பாஸ் ஆகிட்டேன். என்னோட எம்பிபிஎஸ் கனவு வந்து சின்ன வயசில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எனக்கு வந்துச்சு. எல்லோரும் கேட்பாங்க, அப்போ நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது நீங்கள் என்ன ஆகணும்னு கேட்டால் I want to become a doctor அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாக சொல்லிட்டு அப்பாவோட ஒயிட் ஷர்ட்லாம் எடுத்து போட்டுட்டு கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்துட்டு இருப்பேன். அப்படியே போச்சு. அதுக்கப்புறமா எம்பிபிஎஸ் அப்படின்னா நம்ம வந்து நிறைய பணம் கட்டணும், நம்மளால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே போயிடுச்சு. எம்பிபிஎஸ்லாம் வேண்டாம், நம்ம வேறு ஏதாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 10th முடிஞ்சுது. 10th முடிஞ்சதுக்கப்புறமா 11th 12th வந்து பயோமேக்ஸ் வந்து சும்மா தான் எடுத்தேன். நம்ம வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். நீட்டுன்ற எய்ம் கிடையாது. கொஞ்சம் போக போகிறதுக்கு அப்புறம் தான் எனக்கு நீட்னா என்னன்னே தெரிஞ்சுது. நீட்னா வந்து ஈஸி தான், நம்மளால் முடியும், கண்டிப்பாக நம்மளால் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்னா என்னன்றது தெரிஞ்சதுக்கப்புறமா தான் நான் வந்து ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ரொம்ப லேட் ஆகிடுச்சு எனக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. நீட் அப்புறமா ப்ரிப்பேர் பண்ணி தான் நான் வந்து எழுதினேனே.
அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அப்பா வந்து மளிகை கடை வச்சுருக்காங்க. அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். ஆனால் அம்மா வந்து ரொம்ப சூப்பராக படிப்பாங்க. அம்மா வந்து பிஎஸ்சி ஜுவாலஜியில் கோல்டு மெடலிஸ்ட். ஆனால் அவங்களால வந்து எந்த வேலையுமே பார்க்க முடியல, அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு ரொம்ப வருத்தம், நான் ரொம்ப படித்தும் நம்மளால் வந்து வேலை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய 2 பிள்ளைங்க, எனக்கு ஒரு தம்பி இருக்கான், 12th படிக்கிறான். என்னோடய 2 பிள்ளைங்களுமே நல்லா படித்து நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பெரிய ஆசை வந்து.
நான் முதன் முதலா சிஸ்டர், நம்ம இந்தியன் சொசைட்டில இருக்கோம், நம்ம ஊர்ல வந்து கேட்போம், அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க, ஓகே அம்மா வந்து வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு ஜென்ரலாக நம்மளுடைய மைண்ட் செட். நான் காவல்துறையில் இருக்கும்போது ஒரு வெளிநாட்டுக்கு ட்ரைனிங் போயிருந்தேன். அங்கே ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தோம், சாப்பிட போயிருந்தோம். அவங்க ஜெர்மன்ஸ் அவங்க. அப்போ அந்த வீட்டில் அவங்க அம்மா வந்து I am a housewife அப்படின்னாங்க. இப்போ நம்மளாம் வந்து I am a doctor, I am an engineer சொல்லணும், I am a housewife அப்படின்னா. நான் பார்த்தேன், சரி ஹவுஸ் ஒய்ஃப். அவங்க சொல்றாங்க, the whole society, நம்முடைய சமுதாயத்தினுடைய ஃபல்கரமா இருக்கிறது ஒரு குடும்பம். ஒரு குடும்பம் மையமா வச்சுதான் நம்ம சமுதாயமே அமைஞ்சிருக்கு. அந்த குடும்பத்துல மையமா இருக்கிறது ஒரு தாய்.
ம்
தாய். இப்ப எத்தனையோ இடத்துல நம்ம இப்ப நாகரிகம் வந்ததுக்கு அப்புறம் 2 பேர் வேலை செய்யணும், 2 பேர் இருக்கணும் அப்படித்தான் அப்படின்னு ஒரு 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 தியரி இருக்கு.
ம்
இன்னொரு தியரி பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல ஒருத்தர் நிலையா இருக்கும் பொழுது அந்த குடும்பம் அவங்கள சுத்தி வரும், அவங்க தான் அந்த ஃபல்க்ரம் கோர் அப்படின்னு. இப்ப தாய் வந்து கான்சியஸா அந்த கோரா இருக்க முடிவு பண்ணிட்டாங்க. கான்சியஸா என் குடும்பம், என் குழந்தைகள், என் கணவர், நான் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் வந்து ஃபல்க்ரம்.
ம்
அதனால நீங்க தராசு தட்டுல வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்துல உங்க தாயினுடைய தராசு தட்டு தான் கீழே இருக்கும். அதாவது அதனுடைய வெயிட் ரொம்ப அதிகமா இருக்கும். பட் அம்மாக்கு எப்பவுமே பெரிய கவலையா இருந்தது இல்லையா, நான் வேலை செஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களா?
இருந்திருக்கு நிறைய வாட்டி. ஆமாம், இவ்வளோ படித்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிட்டோமோ.
எப்படி உங்க அப்ரோச் இருந்துச்சு ஸ்டடி, எப்படி டைம் கொடுப்பீங்க?
ஸ்டடி வந்து நான் ஹார்ட் ஒர்க்கோட கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவேன்.
நீங்க பேசுறதுல தெரியுது கொஞ்சம்.
ஓகே,
ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவேன் நான். எப்படி படிக்கிறதுன்றது நானும் யூடியூப் வீடியோலாம் பார்ப்பேன். யூடியூப் வீடியோ பார்த்து தான் 11th ஃபுல்லாக கொரோனாலே போயிடுச்சு. ஆன்லைன் கிளாஸும் கிடையாது எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ன்றதுனால.
உங்க எல்லாத்துக்குமே அது ஒரு பெரிய சேலஞ்ச் இல்லைங்க?
ஆமாம்,
பெரிய சேலஞ்ச் இல்லை. 11th 12th was a big challenge, pandemic batch.
எங்களுக்கு அது ரொம்ப, எங்களுக்கு வந்து 11th படிக்காததுனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எங்களுக்கு வந்து. 11th நான் வந்து 5 நாள் தான் ஸ்கூல் போனேன் கோவிட்னால. அதனால 11th portion ரொம்ப முக்கியம். எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்னாலும் 11th portion ரொம்ப முக்கியம். அது வந்து எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்கள் டிஎன் புக்ஸும் தெரியாது, என்சிஆர்டியுமே தெரியாது. அப்போ 12th அப்படியே போனதுக்கப்புறமும் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் தான் ஸ்கூல் வச்சாங்க. அதுவுமே ரொம்ப ஒழுங்காக படிக்கலை 12த்துமே. இப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எந்த விஷயமும் தெரியாமல் படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தேன். வீட்லேயுமே புரிஞ்சுக்கிட்டாங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எப்படி படிக்கிறா அப்படின்றத அவங்களுமே புரிஞ்சுக்கிட்டாங்க.
இப்ப நம்ம 2019-20ல நம்ம சிலபஸ் நம்ம ரிவைஸ் பண்ணோம். tamilnadu கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா +1 +2 ரிவைஸ் பண்ணோம்.
ம். ஆமாம்,
இப்போ சிலபஸ் ரிவைஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப நீட்ல நீங்க பாக்குற கேள்விகள் உங்க சிலபஸ்ல இருந்து எவ்வளவு கேள்விகள் வருது?
நிறைய கேள்விகள் வந்திருக்கு.
சிலபஸ்ல இருந்து
ஆமாம், சிலபஸ்லேருந்து. ஆனால் நம்ம வந்து அந்த சிலபஸ் வந்து 12th படிக்கும்போது நம்ம வேறு மாதிரி படிப்போம். நீட்டுக்கு வந்து வேறு மாதிரி பண்ணுவோம். நீட்டுக்கு வந்து எம்சிக்யூஸ் நம்ம சால்வ் பண்ணுவோம். நம்ம அதை வந்து கொஷின் அண்ட் ஆன்சர்ஸாக நம்ம வந்து, ஆமாம், நம்மளுக்கு வந்து என்சிஆர்டி நீட்டு வந்து நம்ம வந்து ரொம்ப திங்கிங் நம்மளுக்கு வேணும்.
கொஞ்சம் திங்கிங் இருக்கணும் இல்லை, கொஞ்சம் அனலிட்டிக்கல்
ஒரு கொஷினை வந்து எப்படி அட்டன் பண்ணணும், ரொம்ப ட்ரிக்கியாக கேட்பாங்க. பட் அது ஈஸியாக தான் இருக்கும். நம்ம வே ஆஃப் மெத்தட் இருக்குது நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி நம்ம பண்ணணும். லைன் பை லைனாக நம்ம வந்து புரிஞ்சு படிக்கணும். நம்ம வந்து நம்மளோட tamilnadu புக்ஸில் வந்து நம்ம 12th 11th வந்து ஸ்டேட் போர்டு வந்து நம்ம அப்படி படிக்க மாட்டோம். அதனால நம்மளுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
படிக்கிறத கொஞ்சம் டைம் கொடுத்து புரிஞ்சு கிரகிச்சு அதை உணர்ந்து படிக்கணும்.
புரிஞ்சு நம்ம ம். ஆமாம், வேலைக்கு ஆகாது.
மேம்போக்கா படிச்சா எங்க வேலைக்கு ஆகாதுங்க. Thank you, thank you.
என்னோட பேர் நிவேதா. நான் வந்து சார் வெங்கட சுப்பாராவ் வள்ளுவர் கோட்டத்தில் இருக்க ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன். என்னோட மெயின் எய்ம் வந்து என்னென்னா டாக்டர் ஆகணும்னு தான் என்னோட எய்ம். எதுக்குன்னா நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணணும்னு எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆசை. என்னோட அப்பா வந்து 3 இயர்ஸ்க்கு முன்னாடி இறந்துட்டாங்க. ஏன்னா அப்போ எங்கள் அப்பா இறக்கும்போது வந்து ரொம்ப மழை பெஞ்சுது. என் அப்பா வந்து நைட்டு வீட்டுக்கு, காலையில் வீட்டை விட்டு போனவங்க நைட்டு வந்து இறந்து தான் நாங்கள் நெக்ஸ்ட் டே கொண்டு வந்தோம். அந்த மழையில வந்து யாருமே எங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண யாருமே கிடையாது. அந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்து ரோட்ல இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே சர்வீஸ் பண்ணுறோன்றது என்னோட ஃபர்ஸ்ட் எய்ம், என்னோட லைஃப்ல நான் வச்சிருக்கிறது. ஆனால் எங்கள் அம்மாவால் எம்பிபிஎஸ் படிக்க வைக்கிற அளவுக்குலாம் வந்து அவங்களால முடியாது. நான் வந்து ரொம்ப கஷ்டமான ஃபேமிலிலேருந்து தான் வந்திருக்கேன். என் அம்மா வந்து பெட்ரோல் பங்க்கில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க ஒரே ஒரு ஆள். எனக்கு வந்து என்னோட தம்பி இருக்கான் ஒருத்தன், அவனையும் படிக்க வைக்கணும். 2 பேரையும் வந்து அவங்க என் அப்பா இருக்கும் போது கொண்டு போய் ப்ரைவேட் ஸ்கூல்ல போட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இன்னும் கூட என்னோட 12th fees clear பண்ண முடியாம டிசி வாங்காம வச்சிருக்காங்க.
அது இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கள் முதுகுல வந்து ஆல்ரெடி ஒரு கட்டி வந்து ஆப்ரேட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஆனால் இப்போ மறுபடியும் வந்ததுனால அவங்களால வந்து எந்த வேலையுமே வீட்டில் செய்ய முடியாது. அவங்க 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 வேலைக்கு போவாங்க, வந்துடுவாங்க. எனக்கு வந்து படிக்கவும் டைம் இருக்காது. வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே நானே தான் பார்க்கணும். அதனால வேலை செய்யவும் எனக்கு இருக்கிறதுனால என்னால் 12th ஒழுங்காக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இருந்தாலும் நான் வந்து 12th நல்ல மார்க் வாங்கியிருந்தேன். நீட்டையும் நல்லபடியாக பாஸ் பண்ணியிருக்கேன்.
இப்ப உங்க குடும்பத்தினுடைய மொத்த பாரம் வந்து அம்மாவுடைய தலை மேல இருக்கு.
ஆமாம்,
அவங்களுடைய சம்பாத்தியத்துல தான் நீங்க எல்லாமே படிக்கிறோம், வாழ்க்கை வாழ்றோம். அம்மா பெட்ரோல் பங்க்ல என்னவா இருக்காரு சிஸ்டர்?
பெட்ரோல் போடுவாங்கல்ல அவங்கள இருக்காங்க.
எத்தனை வருஷமா இருக்காங்க?
இப்போதான் ஜாயின் பண்ணாங்க ஒரு 2 years 3 years முன்னாடி. அப்பா இறந்த அப்புறம்.
அப்பா இறந்ததுக்கு அப்புறம். அப்பா உயிரோடு இருக்கும்போது என்ன என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க?
அம்மா வந்து ஃபீல்ட் ஆஃபீஸராக இருந்திருந்தாங்க.
அப்பா அப்பா
அப்பா வந்து கார் டிரைவர்.
Car driver. எப்படி இறந்தாங்க தம்பி? மலையில ஹார்ட் அட்டாக் மலையிலேயே
அட்டாக் மாதிரி வந்துடுச்சு. போயிட்டே இருக்கும்போது அட்டாக் வந்துடுச்சு. அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. ஹெல்ப் பண்ண யாருமே கிடையாது. நெக்ஸ்ட் டே வந்து யார்
ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது.
நெக்ஸ்ட் டே வந்து காலங்காத்தால மற்றவங்க சொல்லி தான் எங்களுக்கே தெரிஞ்சுது.
நீங்க அப்பாக்கு ரொம்ப க்ளோஸா? ரொம்ப க்ளோஸ் அப்பாக்கு நீங்க?
ரொம்ப செல்ல பொண்ணு.
எனக்கு 2 வயசுல பாப்பா இருக்காங்க, பெண் குழந்தை. எப்படி நீங்க அதெல்லாம் எப்படி ஒரு எமோஷனை கண்ட்ரோல் பண்ணி, ஏன்னா இந்த எக்ஸாம் எல்லாம் சாதாரண எக்ஸாம் இல்லைங்க. எழுதும் பொழுது எல்லாமே தலைக்கு முன்னாடி வந்து நிற்கும். நான் உங்களை மாதிரி 3-4 காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதியிருக்கேன். நம்ம பிரச்சனைகள் கண் முன்னாடி வந்து நிற்கும் இல்லைங்களா? கஷ்டங்கள் அப்படியே தெரியும். அதையெல்லாம் தாண்டி அந்த எமோஷனை கண்ட்ரோல் பண்ணி நீங்க எழுதணும். எப்படி அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றீங்க? எப்போ உங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்குவீங்க?
எங்க அப்பாவோட ஆசை, அதனால நானே என்னையே மோட்டிவேட் பண்ணிப்பேன். என்னால் முடியும், நான் பண்ணிடுவேன் அப்படின்னு நானே மோட்டிவேட் பண்ணிப்பேன். என் அப்பா அட்டாக்ல இருந்ததுனால என்னோட மெயின் எய்ம் வந்து கார்டியாலஜிஸ்ட் படிக்கணும்னு தான்.
தம்பி இருக்கா உங்களுக்கு? என்ன பண்றாரு?
அவன் இப்போ 11th படிக்கணும், அம்மாவால் படிக்க வைக்க முடியலன்னு சொல்லி மெடிக்கல் ஷாப்ல சேர்த்து விட்டுருக்காங்க.
படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்க.
என்னையும் இப்போ மெடிக்கல் ஷாப் தான் அனுப்புறாங்க. இந்த வருஷம் என்னால் படிக்க வைக்க முடியாது சொல்லிட்டாங்க.
இப்போ உங்க தம்பியை நாங்க படிக்க வச்சா ஏத்துக்குவாங்களா அம்மா? தம்பி படிக்கணும் இல்ல? எந்த ஸ்கூல்ல தம்பி படிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவன் இப்போ லயோலால படிச்சுட்டு இருந்தான். அவனுக்கு ஃபீஸ் பே பண்ணலைன்னு சொல்லி டிசி கொடுக்கல. அதனால
ஓகே, இப்போ நம்ம ஃபீஸ் பே பண்ணா அவர் போய் சேர்ந்துக்கலாம், சேர்ந்துக்குவாரா? Will take கேருங்க, அவர் போய் படிக்கட்டும்.
Thank you.
படிக்கிற வயசுல அவர் ஏன் வெளியே வரணும்? பட் நாங்கள் படிக்க வைக்கணும். Will make sure education is complete. அதுக்கப்புறம் அவருக்கு ஆசை என்னமோ அவர் பண்ணட்டும் இல்லைங்களா?
கிடைக்கிறதே ரொம்ப சிரமமா இருக்கு. அம்மாவுடைய மெடிக்கல் ஹெல்த்லாம் என்ன எப்படி பண்றீங்க? மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்லாம் ஏதாச்சும் இன்சூரன்ஸ்லாம் வச்சிருக்கீங்களா?
ஒரு வாட்டி போன வாட்டி ஆப்ரேட் பண்ணும்போது இன்சூரன்ஸ் வச்சு கிளியர் பண்ணாங்க. இந்த வாட்டி அவங்க ஹாஸ்பிட்டல் போக பயப்படுறாங்க. என்னோட 2 பசங்களை விட்டு நான் எப்படி போறதுன்னு பயப்படுறாங்க. இது வரைக்கும் அவங்க ஹாஸ்பிட்டல் போனதே இல்லை இந்த கட்டிக்கோசம்.
இப்ப உங்களுக்கு அம்மாவுக்கு சப்போர்ட் சிஸ்டம் யார்? அம்மாவோட அம்மா, அம்மாவோட அப்பா யாராச்சும் இருக்காங்களா கூட?
யாருமே இல்லை.
அம்மா தனியா இருக்காங்க. மெடிக்கல் கவர்மெண்ட் ஸ்கீம் எல்லாம் வச்சிருக்கீங்களா? 5 lakh insurance scheme Modiji, இது prime minister's comprehensive health insurance package.
Apply பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த 5 lakh scheme மட்டும்.
நாங்கள் யாராச்சும் ஒருத்தர் உங்க வீட்டுக்கு அனுப்பி விடுறோம். உங்களுக்கு என்னென்ன ஸ்கீம் வருதோ we will get it. Ration card, Aadhaar கார்டெலாம் உங்களுக்கு இருக்குமல்ல. தைரியமா இருங்க, all good things will happen. எப்பவுமே இந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே கருகும்னு இருக்கும். நீங்கள் அப்சர்வ் பண்ணிருக்கீங்களா? அப்படியே கருகும்னு இருக்கும். கொஞ்சம் பயமா இருக்கும் நமக்கு. அப்படியே கருகும்னு வானம் அப்படியே கருத்து வரும். அது உங்க லைஃப்ல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். அது மழை பெய்ய ஆரம்பிச்சதுன்னா எங்கிருந்து ரெயின்போ வருதுன்னே தெரியாது, ஒரு ரெயின்போ வரும் பின்னாடி. அதனால இந்த கருகும்னு இருக்கிறத பார்த்து நீங்க பயந்துக்காதீங்க. Just a matter of time. அந்த மழை வர்றதுக்கான ஒரு அறிகுறி தான். மழை வர ஆரம்பிச்சுட்டு எல்லாம் பிரகாசம். உங்க வாழ்க்கை அப்படித்தான் ஆண்டவரை வேண்டிக்கணும், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யார்?
ஜீசஸ்.
பாக்கெட்ல கேரி பண்ணுவீங்களா ஜீசஸ்?
என்கிட்ட எப்பவுமே டாலர்ல போட்டுட்டு இருப்பாங்க.
டெய்லி டெய்லி கொஞ்சம் டைம் கொடுத்து ப்ரே பண்ணுவீங்க. You spend some time. ஒரு
Morning, evening, night.
பர்சனலா கொஞ்சம் டைம் கொடுப்பீங்க. எவ்வளவு நேரம் கொடுப்பீங்க ஒரு ப்ரேயருக்கு?
Minimum 10 minutes.
ஒரு மெடிடேட் மாதிரி பண்ணுவீங்க, மைண்டை ஒரு நிலைப்படுத்தி.